வணக்கம், welcome to Ani's டிசைனர். இன்றைக்கி இந்த crop top and layer skirt வந்து நம்ம பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அதோட பார்ட் டூ வீடியோ தான் இது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து க்ராப் டாப் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தாச்சு. செகண்ட் பார்ட்டில் வந்து நம்ம ஸ்கர்ட் லேயர் ஸ்கர்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போது நம்ம செகண்ட் பார்ட் வீடியோ வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து த்ரீ லேயராக வந்து இல்லை ஸ்கர்ட்டுக்கு வந்து போர்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். த்ரீ லேயர் வந்து கொடுத்துருக்கேன். உள்ளே என்ன செஞ்சுருக்கேன்னா லைனிங் வந்து அம்பர்லா கட்டில் வந்து கொடுத்துருக்கேன். ஏன் அம்பர்லா கட்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அப்போ தான் நல்லா வந்து நமக்கு வீதியாக இருக்கும். நல்லா புஷ்ஷுன்னு நிறைய ப்ளீட் வந்து கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக வந்து இருக்கும். நான் லைனிங் பார்ட் வந்து மெயின் அளவை விட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அஞ்சு இன்ச்சு கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு வந்து வேஸ்ட் ரவுண்ட் லென்த்து இவ்வளோ தான். நான் ஆஃப் சர்க்கிள் வந்து போட்டிருக்கேன். ஆஃப் சர்க்கிளோட ஃபார்முலா என்ன, radius equal to waist round divided by three point one four. நம்மளோட இடுப்பு சுற்றளவை மூணு புள்ளி ஒன்று நாலால் வகுக்கும் அப்படின்னா என்ன ஆன்சர் வருதோ அதை தான் நம்மளோட வேஸ்ட் ரவுண்டாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். இப்போ வேஸ்ட் ரவுண்ட் வந்து எனக்கு இருபது வந்து இருக்குது. அந்த இருபதை நான் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோரால் வந்து வகுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் என்னோடய இடுப்பு சுற்றளவுக்கு நான் மார்க் பண்ண வேண்டிய அளவு. இருபதை நான் வந்து வகுக்க மூணு புள்ளி ஒன்று நாலால் வகுத்தேன் எனக்கு three point sorry six point three வந்து கிடைக்கும். இந்த சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயில் வந்து ப்ளஸ் ஒன் இன்ச் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து எலாஸ்டிக் கொடுக்க போகிறேன். அப்போ இடுப்பு சுற்றளவு வந்து பெருசாக இருக்கணும். அதனால் நான் ஒன் இன்ச் வந்து ஆட் பண்ணுறேன். அப்போது எனக்கு செவன் பாயிண்ட் த்ரீ வந்து கிடைக்கும். இதுக்கு கூட கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். ஆனால் நம்ம வந்து அம்பர்லா கட் பண்ணும்போது வளைவாக தானே கட் கட் பண்ணுவோம். அதனால் என்ன ஆகும்னா அந்த கிராஸ் பீஸாக இருக்கிறதுனால வந்து அது நல்லாவே இழுத்து கொடுக்கும். அதனால் ஒன் இன்ச் வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நான் ஃபேப்ரிக்கில் வந்து எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம எப்போதும் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை கிராஸாக வந்து ஃபோல்ட் பண்ணணும். இப்போ அந்த முக்கோணம் மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் இருந்து தான் நம்மளோட இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணணும். இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுற இடத்துல இருந்து நம்ம வந்து நம்மளோட லென்த்தை வந்து மார்க் பண்ணிக்கிட வேண்டியதுதான். இப்போ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன், மூணு லேயர் ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். இது ஒன் டைப் சரிங்களா. இது ஒரு விதமான லேயர் ஃப்ராக். இப்போ மேலே எலாஸ்டிக் வந்து தனியாக நான் வந்து கொடுத்துருக்கேன். எலாஸ்டிக் வந்து நான் ஒன் இன்ச் வந்து எனக்கு வேணும். அந்த ஒன் இன்ச்சில் ஃப்ரண்ட் சைடு இந்த சைடு ஒன் இன்ச் வருதா, அதேமாதிரி நம்ம பின்னாடி மடிச்சு அடிப்போம், அது ஒரு ஒன் இன்ச்சு. ஃபேப்ரிக்கை ஜாயின் பண்ணி அடிப்போம், அதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, அந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு. அப்போ மொத்தம் நமக்கு ரெண்டரை இன்ச் வந்து தேவை.
இப்போ ரெண்டரை இன்ச்சுங்கும்போது இதோட லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் செவன் இன்ச்சு ஒவ்வொரு லேயருக்கும் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு லேயருக்கும் செவன் இன்ச் நீளம் வந்து கொடுத்துருக்கேன். வித்து வந்து உங்களோட விருப்பம், எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்கீங்களோ அது நீங்கள் கொடுத்துக்கோங்க. எவ்வளோ வந்து நல்லா புஷ்ஷுன்னு வேணுமோ அது உங்களோட விருப்பம். இப்போ இது செவன் இன்ச்சு, இது செவன் இன்ச்சு, கீழே இருக்கிறது செவன் இன்ச்சு. சரிங்களா? இப்போ என்ன செஞ்சுருக்கோம், ஒரு லேயருக்கு உள்ளே இன்னொரு லேயர் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது ஆஃப் இன்ச்சோ ஒன் இன்ச்சோ ஒரு லேயருக்குள்ளே வந்து மறைஞ்சு போகிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கு தக்கன நீங்கள் வந்து அளவு எடுக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒன் இன்ச்சு உள்ளே தள்ளி வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஹைட்லேருந்து மூணு லேயர் கொடுக்கிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இன்ச்சு, அப்போ மூணு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி வந்து கொடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட் லேயரில் செவன் இன்ச் கொடுத்துருக்கேன், செகண்ட் லேயர் செவன் இன்ச்சு, மூணாவது லேயர் வந்து செவன் இன்ச்சு கொடுத்துருக்கேன்.
இப்போ துணியை வந்து ஃபோல்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த சைடு வந்து ஓப்பன் க சைடு வந்து இருக்கா, அந்த சைடு ஃபோல்டிங் சைடு. இதை அப்படியே தூக்கி நம்மளோட ஓப்பனிங் சைடு வந்து வைக்கும். நான் வந்து சின்ன ஒரு சின்ன பீஸில் வந்து மடித்து காட்டியிருந்தேன் பாருங்கள், அதே மாதிரி தான் இதையும் வந்து நான் மடிக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ டாப்லேருந்து நம்மளோட ஹிப் மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். எனக்கு வந்து செவன் பாயிண்ட் த்ரீ வந்து வந்துச்சு. அந்த செவன் பாயிண்ட் த்ரீயை அந்த முக்கோண ஷேப் வந்து மேலே அந்த எட்ஜிலேருந்து கீழே வரைக்கும் வச்சு அந்த செவன் பாயிண்ட் த்ரீயை வந்து மார்க் பண்ணணும். இப்போ நான் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ வந்து மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒன் இன்ச் வந்து கீழே டவுன் பண்ணி மார்க் பண்ணிக்கிடுவேன். இப்போ நம்ம எங்கே அந்த இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அதிலேருந்து கீழே நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த் வந்து மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு லாஸ்ட் முடிவு வந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் நான் அந்த பதினஞ்சு வந்து வந்து எடுக்கேன். ஏன்னா இல்லாட்டி ஒட்டு போடுற மாதிரி வரும். அதனால் எனக்கு பதினஞ்சு இன்ச்சு இருந்துச்சு. நான் அந்த பதினஞ்சு இன்ச்சை எடுத்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதுக்கு கீழே வந்து தையலுக்கு நீங்கள் சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி மேலேயும் சீம் அலவன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து புரியுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது டெய்லரிங் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்து கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நம்ம சீம் அலவன்ஸ் வந்து கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இடுப்பக்கம் வந்து மார்க் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி ஒன் இன்ச்சு கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒன் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ண பாருங்கள், அந்த இடத்துல தான் கட் பண்ணணும். மேலே தள்ளி வந்து கட் பண்ணிடக்கூடாது. நம்ம எவ்வளோ சீம் வந்து கொடுக்கமோ அந்த அளவுக்கு கொடுத்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே நம்ம கொடுக்கும்போது தான் அம்பர்லாங்கும்போது அகலம் வந்து பெருசாகும். நம்ம எலாஸ்டிக் கொடுக்கும்போது நம்ம இடுப்புக்கு வந்து கரெக்டாக செட் ஆகும். இந்த மாதிரி கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. கண் கட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து நான் சொன்னோம்ல மேலேருந்து கீழே வந்து எவ்வளோ இடத்துல வந்து நமக்கு ஃப்ளேர் வந்து வேணுமோ அந்த இடத்த வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதாவது அந்த ப்ரில் வந்து எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்து வந்து மார்க் பண்ணணும். இப்போது நம்ம வந்து லேயர் வந்து வைக்கிறதுக்கு வந்து மார்க் பண்ண போகிறோம். இது வந்து பதினஞ்சு இன்ச் இருக்குது பார்த்தீங்களா? நான் அஞ்சு அஞ்சு இன்ச்சில் வந்து வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போது கீழே வந்து நம்ம சீம் அலவன்ஸ் ஆஃப் இன்ச் வந்து உருட்டி தைப்போம்ல, அதுக்காக ஆஃப் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கீழே எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுத்துருந்தீங்களோ அதை வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கீழேருந்து வந்து அஞ்சு இன்ச் மார்க் பண்ணாலும் சரி, மேலேருந்து அஞ்சு இன்ச் மார்க் பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம். இப்போ நான் மேலே இடுப்பில் இருந்து கீழே பார்த்து ஃபைவ் இன்ச் வந்து மார்க் பண்ண போகிறேன். இப்போ மேலேருந்து கீழே அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போமா, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா அந்த அஞ்சுலேருந்து கீழே அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணணும். இப்போ மேலே ஆஃப் இன்ச் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்துருந்தோம்ல அது. இப்போ அஞ்சு இன்ச்சு வந்து எப்படின்னா ஃபுல்லாகவே அந்த அஞ்சு அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிகிட்டே போகணும். ஒவ்வொரு இடமா வச்சு வச்சு அந்த அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தை அதே இதே மாதிரி வச்சு பேக் சைடுக்கும் அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அம்பர்லா கட் பண்ணும்போது கீழே உள்ள லேயர் வந்து ஈவனாக வந்து வராது. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த எஜ்ஜையும் அந்த எஜ்ஜையும் நான் ஃபோல்ட் பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிவிட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இடுப்பு சுற்றளவு ரெண்டு பக்கமும் கரெக்டாக வச்சுட்டு கீழேயும் கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ரைட் சைடு இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்குது, கரெக்டாக அந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு ஃபோல்ட் பண்ணுங்கள். நான் இந்த இப்போ ஃபோல்ட் பண்ணுறேன் பாருங்கள், அதே மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் சென்டர் வந்து வச்சு கரெக்டாக சென்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈவனாக வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தா பார்த்தீங்களா அன்ஈவன் தெரியுது பார்த்தீங்களா. இதை தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். எப்படி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து நல்லா ஈவனாகவே நமக்கு வந்து அம்பர்லா லேயர் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பார்ட் வந்து போகலாம். இப்போ மேலே வந்து நம்ம ப்ரில் கொடுக்குற துணி வந்து எடுக்க போகிறோம். அது வந்து நான் இந்த சாரீ தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா செவன் இன்ச் நான் சொல்லியிருந்தோம்ல, செவன் இன்ச் எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் எடுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து உள்ளே தள்ளி வந்து வைப்போம்ல, அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்படி கட் பண்ணிட்டு நான் என்ன செய்யணும்னா முந்தி பாட்டு நம்ம தச்சிருப்போம் தெரியுமா சாரீக்கு, அதில் ஒரு நூலை பிடிச்சி இழுப்போம்ல, அந்த மாதிரி இழுத்து நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நூல் வந்து பிரிஞ்சு வந்த தடம் வந்து நல்லா தெரியும். அதனால் இதே மாதிரி இழுத்துட்டு நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதே மாதிரி எனக்கு எத்தனை லேயர் வந்து தேவையோ அத்தனை லேயர் வந்து கட் பண்ணி எடுக்க. ஃப்ரண்ட்டுக்கு three inch, back side three inch, அப்போது சிக்ஸ் இன்ச்சு வந்து நீளமான ஃபேப்ரிக் வந்து நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ லைனிங்கில் வந்து நான் ஒன் சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். ஒன் சைடு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளீட் வந்து வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரே இதாகவே வச்சிடலாம். ஏன்னா அப்போ வெளியே வந்து நம்ம பார்க்கும்போது ரெண்டு சைடு வந்து ஜாயிண்ட் வந்து வெளியே தெரியாது. நான் வந்து ப்ளீட் வந்து கொடுக்க போகிறேன். இதுக்கு நான் மேலே இருந்தே வச்சு ப்ளீட் வந்து கொடுக்குறேன். நீங்கள் கீழே இருந்து கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் இதை வந்து ப்ளீட் வந்து செப்பரேட்டாக, அதாவது நம்ம ப்ளீட் வைக்க போகிறோம் பாருங்கள், அந்த துணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட மேலே இருக்க துணியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இல்லாட்டி அதை ஒரு வாட்டி ப்ளீட் வச்சு தைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி ப்ளீட் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு ப்ளீட் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அது உங்களோட விருப்பம். ஆனால் ப்ளீட் வந்து நீங்கள் கீழே, அதாவது கீழே இருந்து லைனிங் பீஸில் கீழே இருந்து மேலே வந்து வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி இது துணியை மேலே தூக்கி தூக்கி நம்ம வந்து கீழே ப்ளீட் வைக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ எடுத்துகிட்டே தைச்சதுனால ராங் பீஸில் வந்து மேலே வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதான் இப்போ நான் மறுபடியும் பிரித்துட்டு மெயின் பீஸில் வந்து ப்ளீட் வச்சுட்டு அதை கீழேருந்து அதுக்கப்புறம் மேலே வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ராங்காக தைச்சது தான் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் தைக்கும்போது கொஞ்சம் கவனமாக வந்து தைங்க. இப்போ நான் கீழே இருந்து பாருங்கள், இதை தான் சொன்னேன். நான் ப்ளீட் வந்து வச்சுட்டு கீழேருந்து தைச்சிட்டு மேலே கொண்டு வரேன். மெயின் பீஸில் ஏற்கனவே நான் ப்ளீட் வந்து வச்சுட்டேன். அதுமாதிரி தைக்கும்போதும் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைங்க. நம்ம தைக்கிறது வந்து ஆஃப் இன்ச்சு கேப்பில் நம்ம தைச்சிருந்தோம் அப்படின்னா கீழே நம்ம வந்து எந்த இடத்துல அஞ்சு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ கரெக்டாக அந்த இடத்துல தையல் வந்து வர மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி மித்த இருக்க ரெண்டு லேயரையும் வந்து நம்ம தைக்கணும். இதை தைச்ச மாதிரி மித்த ரெண்டு லேயரையும் நான் வந்து தைச்சி வந்து எடுத்துட்டேன். ஒரு லேயருக்குள்ளே ஒரு லேயர் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணுற இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம என்ன செய்யணும், கீழே லைனிங் பீஸை வந்து உருட்டி வந்து தைக்கணும். இதுக்கு நான் வந்து ஒரு ஃபூட்டர் வந்து வாங்கியிருக்கேன். அது பேர் வந்து ரோல்டு கம் ஃபூட்டர். அந்த ஃபூட்டரோட ரிவ்யூ வேணும் அப்படின்னா நான் வந்து பெராட்டி வந்து தனியாக செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். இதுதான் அந்த ஃபூட்டர். இந்த ஃபூட்டரை வச்சு இப்போ நான் கீழே வந்து மடித்து வந்து தைக்க போகிறேன்.
லேயர் வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இடுப்புக்கு வந்து பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து இப்போ நம்ம அளவு வந்து எடுக்கணும். இப்போ நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பாவாடையை. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பதிமூணு இன்ச் வந்து கிடைக்கும். பதிமூணு இன்ச் அப்படின்னா ஒன் சைடு பதிமூணு இன்ச்சு, பேக் சைடு வந்து பதிமூணு இன்ச்சு. அப்போ மொத்தம் இருபத்தி ஆறு இன்ச்சில் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரிப் வந்து வேணும். நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி நீள ஸ்ட்ரிப்பாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம். இப்போ எனக்கு வந்து லென்த் வந்து கம்மியாக தான் இருக்குது. எத்தனைனா நமக்கு ஒன் சைடே பதிமூணு இன்ச்சில் எனக்கு பன்னெண்டு தான் இருக்குது. அதனால் நான் வந்து அதில் ஜாயிண்ட் தான் வந்து கொடுக்கணும். இப்போ இதோட வித்து வந்து முன்னாடி சொன்ன மாதிரியே மூணு இன்ச் வந்து எடுக்கேன். ஏன் அப்படின்னா front side one inch, back side one inch, join பண்ணுறதுக்கு ஆஃப் ஆஃப் இன்ச்சு, அப்போது த்ரீ இன்ச்சு கரெக்டாக வந்துருமா? த்ரீ இன்ச்சு வித்தில் வந்து நீல ஸ்ட்ரிப்பை வந்து நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம இப்போ த்ரீ இன்ச் வித்தில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஃபேப்ரிக்கை நம்மளோட ஸ்கர்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதோட டாப்பில் வச்சு ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே இன்னொரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம மடக்கி தைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம்னா, ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் ஃபோல்டு வந்து அந்த ஃபேப்ரிக்கில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே மடக்கி அடிக்கிற பீஸில் வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சுருக்கங்கள் வந்து விழாது. இப்போ எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த துணி மேலே வச்சு மடக்கி வந்து தைச்சிருவாங்க. நம்ம இப்போ தான் பிகினர் அப்படிங்கிறதுனால என்ன செய்யலாம்னா ஃபஸ்ட்டு மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபேப்ரிக் மேலே வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்து இருக்கும். எந்த இடத்துலையும் சுருக்கங்கள் வந்து வராது. ஒரே மாதிரி அழகாக பொண்ணு போல் வரும். இப்போ இந்த பீஸை அப்படி தூக்கி இது மேலே வச்சுட்டு அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம தையல் போட்டு இழுத்துடலாம். இப்படி தைக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா எந்த ஒரு துணியுமே இழுக்காதீங்க. இழுக்காமல் லூஸாக அப்படி மடிச்சால வச்சே தைங்க. நமக்கு வந்து நீட்டாக வந்து வந்துடும். இல்லை நம்ம மேல் பீஸை வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா சுருக்கங்கள் வந்து விழும். அதை வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா அது போக்கில் துணியை வந்து விட்டு ஃப்ரீயாக விட்டு வந்து தையல் போடுங்க. அப்போ தான் எந்த இடத்துலையுமே சுருக்கங்கள் வராமல் நீட்டாக அழகாக வந்து தையல் வந்து கிடைக்கும்.
நம்ம தைச்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வந்து எலாஸ்டிக் கொடுக்குறது. இப்போ பாப்பாவோட இடுப்பு சுற்றளவு வந்து இருபது இன்ச்சு. இருபது இன்ச்சில் எலாஸ்டிக் வந்து எப்போதுமே நாலு இன்ச்சு இல்லாட்டி த்ரீ இன்ச் வந்து கம்மியாக தான் எடுக்கணும். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஃபோர் இன்ச்சு வந்து நம்ம வந்து எடுக்க குறைக்க வேண்டியது இருக்கும். இருபதுலேருந்து நாலை மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து பதினாறு வந்து கிடைக்கும். அந்த பதினாறு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா தையலுக்காக. நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆஃப் இன்ச் இந்த சைடும் ஆஃப் இன்ச் அந்த சைடும் போயிடும். அப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போது த்ரீ இன்ச் மட்டும் மட்டும் எலாஸ்டிக்கில் வந்து குறைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு க உள்ள கடைசி வரைக்கும் போனதுக்கப்புறம் வந்து இந்த சைடு ஒரு தையல் போட்டுருங்க. ஏன்னா எலாஸ்டிக் வந்து உருவி ஃபுல்லாக வந்துடாமல் இருக்கிறதுக்காக நான் பின் வச்சு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு தையல் போட்டுறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த சைடு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த சைடும் நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிற போகிறேன். எலாஸ்டிக் வந்து திரும்ப அப்படி ட்விஸ்ட் ஆகி இருக்கும் பார்த்தீங்களா சில சமயங்கள். அந்த மாதிரி ட்விஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட போகிறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா நல்லா எலாஸ்டிக்கை இழுத்து பிடிச்சிட்டு பின்னாடி ஒரு கையை வச்சு அந்த சைடு பிடிச்சி இழுங்க. ஏன்னா எலாஸ்டிக் வந்து சில டைம் தைக்காமல் அந்த இது வந்து நூல் வந்து அத்து போயிடும். அதனால் இந்த சைடு ஒரு கை வச்சுக்கோங்க, பின்னாடி ஒரு கை வச்சு துணியை வந்து இழுத்துக்கோங்க. இப்படி நீட்டி இழுத்து வந்து தைச்சிட்டு நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கர்ட் வந்து அழகாக வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
சைடு ஜாயின் பண்ணும்போதே இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உள்ளே இருக்க லேயர் எல்லாம் நம்ம கரெக்டாக வெளியே எடுத்து விட்ருக்கோமா இல்லை உள்ளே சுருங்கியிருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு சைடு வந்து தையல் போடுங்க. இப்போ நான் எடுத்து விட்றேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் எல்லா பீஸையும் உள்ளே நல்லா கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. தப்பாக வந்து தைச்சிடாதீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.